திருப்பூர் சாமுண்டிபுரத்தில் சமத்துவ பொங்கலாக 5000 பொங்கல் கொண்டாடுகின்றோம். இங்கே
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம் திருப்பூர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
திருப்பூர் மாநகராட்சி 24வது வார்டு சாமுண்டிபுரம் பகுதியில் மதிமுக சார்பில் ஆண்டுதோறும் பொங்கல் திருவிழாவின் போது சமத்துவ பொங்கல் கொண்டாடுவது வழக்கமாக இருந்து வருகிறது. அந்த வகையில் இன்று திருப்பூர் மாநகராட்சி 24வது வார்டு மாமன்ற உறுப்பினரும் மதிமுகவின் மாநகர் மாவட்ட செயலாளருமான நாகராஜ் ஏற்பாட்டில் 27வது ஆண்டு சமத்துவ பொங்கல் விழா சாமுண்டிபுரம் பகுதியில் நடைபெற்றது. இதில் அனைத்து மதத்தை சார்ந்த 5000 பெண்கள் கலந்து கொண்டு சூரிய பொங்கல் வைத்தனர். இந்நிகழ்வை மதிமுகவின் மாநில தொண்டர் அணியின் அமைப்பாளர் பாஸ்கர சேதுபதி, சென்னை பெருநகர மாமன்ற மதிமுக உறுப்பினர் ஜீவன் ஆகியோர் கலந்து கொண்டு பொங்கல் சீர்வரிசை கொடுத்து துவக்கி வைத்தனர். நிகழ்ச்சியின் முன்னதாக சாமுண்டிபுரம் பகுதியைச் சேர்ந்த பெண்கள் முளைப்பாரி எடுத்து ஊர்வலமாக வந்தனர். தொடர்ந்து பெண்கள் கும்மிப்பட்டு பாடி பொங்கல் விழாவினை சிறப்பாக கொண்டாடி மகிழ்ந்தனர். ஊர் கூடி பொங்கல் வைக்கும் நிகழ்வை காண திருப்பூரின் பல்வேறு பகுதிகளிலிருந்து ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
முதல்ல இங்கே வந்திருக்கிற அத்தனை ஊடகவியலாளர்களுக்கும் இந்த ஊடகங்களின் சார்பில் உலகெங்கும் வாழக்கூடிய தமிழர்களுக்கும் எங்களுடைய இனிய தமிழ் புத்தாண்டு மற்றும் தமிழர் திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். திருப்பூர் மாநகர மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அரிமா நாகராஜ் அவர்கள் 27 ஆண்டுகளாக இந்த பகுதியில் சமத்துவ பொங்கலை கொண்டாடிட்டு வர்றாரு. ஒவ்வொரு ஆண்டும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து அப்புறம் திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தொழிலதிபர்களை அழைச்சி சிறப்பு விருந்தினர்களை அழைச்சி இந்த பொங்கல் விழாவை கொண்டாடிட்டு வராங்க. இந்த நல்ல நேரத்தில் நல்ல சந்தர்ப்பத்தில் நான் ஒரு விஷயத்தை சொல்ல ஆசைப்படுறேன். இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கு பணம் இருந்தால் மட்டும் பத்தாது, நல்ல மனமும் இருக்கணும். அந்த நல்ல மனம் இருக்க போய் தான் அவர் 27 ஆண்டுகளாக இந்த தமிழர் திருநாள் விழாவை நடத்திட்டு வராரு. 25ஆம் ஆண்டு வெள்ளி விழா ஆண்டில் வந்து எங்கள் உயிரினும் மேலான தலைவர் வைகோ அவர்களின் தவப்பு தலைவர் திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ஆருயிர் துரை வைகோ அவர்களை அழைச்சிட்டு வந்து இந்த விழாவை நடத்தினார். அதே மாதிரி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கலிங்கப்பட்டியில் உயிரினும் மேலான தலைவர் வைகோ அவர்களும் ஆருயிர் துரை வைகோ அவர்களும் அங்கே கலிங்கப்பட்டியில் பொங்கல் விழா கொண்டாடுறாங்க. நாங்கள் என்னுடைய குடும்பத்தினுடைய சார்பில் தம்பி பாஸ்கர சேதுபதி இவங்கெல்லாம் வந்து இங்கே இவங்களோட சேர்ந்து பொங்கல் விழாவை கொண்டாடக்கூடிய இந்த நல்ல சந்தர்ப்பத்தை தந்ததுக்காக மாவட்ட கழக செயலாளர் அண்ணா நாகராஜ் அவர்களுக்கு என் சார்பிலும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சார்பிலையும் என்னுடைய குடும்பத்தினர் சார்பிலையும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி இந்த வெயிலையும் பொருட்படுத்தாமல் 5000 மகளிர் பொங்கல் வைக்க காத்துட்டு இருக்கிறாங்க, பொங்கல் வச்சுட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நல்ல நாள். பைத்தியங்களை பற்றி லூசுங்களை பற்றி நம்ம பேசக்கூடாது.
அதாவது வந்து அது நாம் தமிழர் இயக்கம் இல்லை, அது ஆரிய இயக்கம். அது ஆரியர்களுக்காக நாம் தமிழருங்கிற பேர்ல இயங்கக்கூடிய இயக்கம் அது. அதனால அதை பத்தி பேச வேண்டிய அவசியம் இல்லை, அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியதில்லை.
அனைவருக்கும் இனிய தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். இங்க திருப்பூர் சாமுண்டிபுரத்தில் சமத்துவ பொங்கலாக 5000 பொங்கல் கொண்டாடுகின்றோம். இங்க ஜாதி மத பேதமின்றி அனைவரும் தமிழர் திருநாளை நல்ல விதமாக கொண்டாடி வருகிறார்கள். இங்கு 27 ஆண்டுகளாக இதே மாதிரி கிராமத்துல கொண்டாடுற மாதிரி ஒன்னா சேர்ந்து எல்லாருமே தை திருநாள் பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றோம்.
குடும்பத்திற்கு இந்த பண நன்கொடை வழங்கிய நம்முடைய மாநகர் மாவட்ட தோழர்களும் வாங்க, முன்ன போட்டோ எடுக்கிறதுக்கு வழியா வாங்கி வாங்கி வாங்கி.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம் திருப்பூர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.